இந்த சனியினுடைய பலன்கள் எப்படி, அதுல இருந்து எப்படி சார் தற்காத்து கொள்றது?
நவ கிரகப்படி வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சனி பகவானுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருந்துகிட்டு இருக்குது. உண்மை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து உறுதியாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சனி பகவான். ஒரு மனுஷால் உண்மையாக இருந்தார்னு வைங்களே, அவங்க வாழ்க்கையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் இந்த சனி பகவான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. சாதி மதம் பார்க்காம நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாளுக்கும் இந்த சனி பகவான் சாதகமாக தான் இருக்கிறார் அப்படிங்கிறத உண்மை. அப்படிப்பட்ட இந்த சனி பகவானுக்கு சாஸ்திர ரீதியான காரகத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மனுஷாளுக்கு இருக்கக்கூடிய ஆயுள் தீர்க்கத்தை சொல்லக்கூடிய ஆயுள் காரகர் அப்படிங்கிற காரகத்துவம் சனி பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது. நீங்கள் எவ்வளவு பெரிய அதிகாரம் இருந்தாலும், எவ்வளவு பெரிய செல்வம் இருந்தாலும், எவ்வளவு பெரிய சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சனி பகவானுடைய காரகத்துவத்தை கண்டிப்பாக ஜாதகத்தில் பார்க்கணும்.